திருச்சிற்றம்பலம். அபிராமிஅந்தாதி பாடல் 8. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே. இப்பாடலுக்கான விளக்கம்: அழகில் சிறந்த என் தந்தையாம் சிவபெருமானின் துணைவியாய் நின்றவளே, சிந்துரம் அணிந்ததால் சிவந்த திருமேனியை கொண்டவளே, அகந்தையின் மொத்த உருவமான மகிஷாசுரனின் தலைமேல் அவனின் இறுதிக்காலமாய் அவனை அழித்து நின்றவளே, நீல நிற மேனியை கொண்ட காளியே, இந்த உலகனைத்துக்கும் தாயானாலும் என்றும் வாழும் கன்னிகையாய் இருப்பவளே, பிரம்மதேவனின் திருமுகத்தை தரித்த கைத்தலத்தை உடையவளே, உன்னுடைய திருவடி மலர்களே என்றும் என் நினைவில் நிற்கின்றன. என்னை தொடர்ந்து வந்த துன்பம் கொடுக்கும் பாசபந்தம் எனும் தொடரை கருணை கொண்டு அறுத்திடுவாய்.